அன்னைக்கு கொடுக்குறோம். பௌர்ணமி அன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் கொடுக்குறோம். மற்ற நாளில் தினசரி ஏழை எளிய மக்களுக்கு பெரிய ஆஸ்பத்திரியில் முடியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். நடக்கக்கூடிய தர்மத்தில் நீங்கள் எல்லாம் பங்கெடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாயாக காணிக்கையாக கொடுத்து புண்ணியத்தை தேடிக்கோங்க. புண்ணியமே உங்களை வகைப்படுத்தும். வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் கிடைக்கணும்னா முருகப்பெருமான் ஆசி வரணும். முருகப்பெருமான் ஆசி பெறணும், அன்னதானம் செய்யணும். அன்னதானம் செய்தே எல்லா வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வத்தை கடைப்பிடிங்க, முழுமையான வெற்றியை கிடைக்கலாம். பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க. ஞானிகள் திருவடி வணங்க. வெற்றி மட்டுமே வேணும்னா ஞானிகள் திருவடி பூஜை பண்ணுங்க. திருவடி ஞானம் சிவமாக்கி வைக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முக்கியம் சொல்லியிருக்காங்க. சுற்றுப்பட்ட ஞானிகள் திருவடி வணங்க வணங்க எல்லா வெற்றியும் கிடைக்கும். குருவருள் பெறாமல் இறையருள் பெற முடியாது. முருகப்பெருமான் தான் எல்லா குருவுகளுக்கும் தலைவர். அவர்தே முருகன் பெருமான் தான் பெரிய குரு. குருவாய் உருவாய் வருவாய் குருவனே சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமான் தான் குருவாய் வருவார். அப்பேற்பட்ட முருகன் அழைத்தவனே வருவார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் செய்யக்கூடிய பிரசாதம் அது. இந்த பிரசாதத்தை நீங்களும் பங்கெடுத்து உங்களோட தர்ம காணிக்கையாக கொடுத்து எல்லா புண்ணியத்தில் கலந்துக்கோங்க. தினசரி.